அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். தேர்தலில் நிற்க ஒருவர் ஜாதகத்தில் என்ன விதமான கிரக நிலைகள் இருக்க வேண்டும் என்று மேசராசி முதல் விருச்சிக ராசி வரை பார்த்துவிட்டோம். இன்று தனுசு லக்னத்திற்கு எந்த மாதிரியான கிரக நிலை இருந்தால் தேர்தலில் வெற்றி பெறலாம் என்பதற்கு ஒரு கிரக நிலையை பார்ப்போம். அதாவது தனுசு லக்னாதிபதி குரு குரு பகவான் லக்னத்திற்கு ஒன்பதில், அதாவது சிம்ம ராசியில் நிற்க வேண்டும். அதுவும் தன் சுயசாரமான உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் நிற்க வேண்டும். அப்போது இந்த சூரிய குரு பகவானானவர் அம்சத்தில் தனுசு ராசியிலேயே வருவார். அதே போல லக்கணத்திற்கு அஞ்சாம் இடமான மேசராசியில் அதன் அதிபதி செவ்வாய் அஞ்சிலேயே கிருத்திகை நட்சத்திர சாதம் சாரத்தில் பாதம் ஒன்றில் நிற்க வேண்டும். இவரும் அம்சத்தில் தனுசு ராசியிலேயே வருவார். அதே போல தனுசு லக்னத்திற்கு ரெண்டுக்கும் மூணுக்கும் அதிபதியான சனி பகவான் தனுசு லக்னத்திற்கு பத்தில், அதாவது கன்னி ராசியில் உத்தரம் நட்சத்திரம் பாதம் மூன்றில் அமர வேண்டும். இது நவாம்சத்தில் கும்பராசியில் வரும். இங்கு சனி பகவான் ஆட்சி மூல திரிகோணம் பெற்று அமர்ந்திருப்பார். இப்படி இவர்கள் அமரும்போது சூரியன், செவ்வாய், சனி, குரு, புதன் ஆகியோரது தொடர்பு ஏற்பட்டு தேர்தலில் வெற்றியை கொடுக்கும் என்பது உறுதி. இவ்வாறு பார்த்து கொண்டு வரும்போது சூரியன் என்பவர் அரசாங்கத்தை குறிப்பார். செவ்வாய் என்பவர் அதிகார பதவியை குறிப்பார். சனி என்பவர் மக்கள் தொடர்பை குறிப்பார். குரு என்பவர் தலைமை பண்பு, தலைமை பதவி இவற்றுக்குரியவர். புதன் என்பவர் அறிவுக்குரியவர். இப்படி இவர்கள் ஐவரும் ஒன்று சேரும்போது கண்டிப்பாக இந்த ஜாதகர் தேர்தலில் வெற்றி பெறுவார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. இந்த கிரகநிலை நான் சொல்லியது என்பது இந்த லக்னத்திற்கு ஒரு முக்கியமான கிரகநிலையை மட்டும் சொல்லியிருக்கிறேன். இன்னும் இதில் கிரகச் சேர்க்கையை வேறு விதமாகவும் எடுக்கலாம். அது அப்போதைய நேரத்தை வைத்து அவரவர்கள் ஜாதகத்தை வைத்து கணிக்க வேண்டும். அப்போது திசா புத்திகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் இவ்வாறு பார்த்து கொண்டு வரும்போது இந்த ஜாதகருக்கு எதிரடை நட்சத்திரத்தில், அதாவது திசாவும் புத்தியும் ஒன்றுக்கொன்று எதிரடை நட்சத்திரத்தில் வருமேயானால் அவர்களுக்கு வெற்றி கிடைப்பது கடினம். இந்த திசாவும் புத்தியும் ஒன்றுக்கொன்று சாதகதாரையில் இருக்குமேயானால் நூறு பர்சன்ட் வெற்றியை சொல்லிவிடலாம். ஏனென்றால் ஒரு கிரக நிலையை மட்டும் பார்க்கும்போது அது முழுமை பெறாது. அப்போது நடக்கும் திசா புத்தியையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதைவிட கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நாமினேஷன் செய்யும் நாள் எப்போது நாமி நாமினேஷன் எந்த தேதியில் செய்கிறார்களோ அந்த தேதியில் வரும் நட்சத்திரம் இவர்களுக்கு எதிரடை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்திற்கு எதிரடையில் வரக்கூடாது. இதையெல்லாம் கணக்கில் கொண்டு ஒரு ஜாதகருக்கு நாம் சொல்வேமேயானால் அவர் கண்டிப்பாக அந்த தேர்தலில் வெற்றி பெற்றே தீர்வார். இதற்காகவே எதிரடை நட்சத்திரங்கள் என்ற வகுப்பு நான் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கிறேன். விருப்பமுள்ளவர்கள் அதில் சேர்ந்து கொள்ளலாம். இது கட்டண வகுப்பாகவே இருக்கும். ஒவ்வொரு நிலையையும் நாம் எடுத்து கூறி பார் எடுத்து கூறி அதில் உள்ள பலன்களை சரியாக நிர்ணயம் செய்து கொடுப்போமேயானால் அவர் தேர்தலில் வெற்றி பெற்றே தீருவார் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். மகர ராசி மகர லக்னத்திற்கு வணக்கம், நன்றி, வாழ்க வளமுடன்.